வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். வருகிற எட்டாம் தேதி நாக சதுர்த்தியும் ஒன்பதாம் தேதி கருட பஞ்சமியும் வர இருக்கு. மிகவும் அதிசக்தி வாய்ந்த இந்த இரு தினங்களிலையும் நாம் வழிபடக்கூடிய முறைகள், வழிபட வேண்டிய கட்டாயம் இருக்கு. நாக சதுர்த்தி அன்று நம்ம முன்னோர்களோ இல்லை யாரோ ஒருத்தர் தெரிந்தோ தெரியாமலோ நாகங்களை அடித்திருப்போம், ஏதோ ஒரு வகையில் துன்புறுத்திருப்போம். அப்படிப்பட்டவங்க கண்டிப்பாக புற்று இருக்கக்கூடிய இடங்களில் சென்று, அதாவது நம்ம நாகம்மா கோயில் மாதிரி நாகம்மாவாக இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு போய் பாலாபிஷேகம் பண்ணுறது, புத்துல பால் ஊற்றுறது, மஞ்சள் குங்குமம் போடுறது, அந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளை நாக சதுர்த்தி அன்று செஞ்சு வழிபாடு செய்யும்போது மிகப்பெரிய அருளாசிகளை அம்பாள் அன்றைக்கு உங்களுக்கு கொடுப்பாங்க. நாகங்களை இனிமேல் வரக்கூடிய காலங்கள்லையும் துன்பத்தையும் நாகங்களுக்கு நாம் கொடுத்துடக்கூடாது என்பதற்காகவும் இந்த வழிபாட்டு முறை செய்யலாம்.
எந்த எந்த
இப்போது நம்ம ஏற்கனவே வந்து நமக்கே தெரியாது, நம்மளுடைய தாத்தா பாட்டி அவங்க காலங்களில் வயக்காட்டு பக்கம் நீர்நிலைகள் இருக்கிற பக்கம் வாழ்ந்திருப்பாங்க. அன்றைக்கு வந்து கட்டாயமாக நாகங்களை வந்து அடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நாகங்களை அடித்து துன்புறுத்தின பாவங்கள் வந்து தொடர்ந்து வம்சாவளியாக நமக்கு துன்பத்தை கொடுத்துட்டே இருக்கும்.
தொடர்ந்து வந்து
அப்படிப்பட்டவங்கெல்லாம் அன்றைக்கே நாகங்களை தார நினைத்து வழிபாடு செஞ்சு அவங்களுக்குரிய அந்த பாலை நம்ம வந்து நைவேத்தியமாக கொடுக்கும்போது மிகப்பெரிய அருளாசி கிடைக்கும்.
மன
கருட பஞ்சமி, இந்த பஞ்சமி மிக மிக பெரிய ஒரு அதி அற்புதம் தரக்கூடிய ஒரு விஷயம். நிறைய பேர் பயணங்கள் செல்லும் போது நிறைய துன்பங்களை அனுபவிக்கக்கூடிய தருணங்கள் இருக்கும். அப்படி பயணங்கள் சிறப்பாக அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அன்றைய தினம் கருடாழ்வாரை வணங்குவதுங்கிறது மிக மிக சிறப்பு. நமக்கு வாராகியினுடைய பஞ்சமியும் அன்றைக்கு மிக மிக விசேஷம். வெள்ளிக்கிழமை வந்திருக்கு அப்படிங்கிறதே முதல்ல மிகப்பெரிய விசேஷம். கௌரியை கண்டிப்பாக வழிபாடு செய்யணும். அந்த நாளில் கருடாழ்வாரையும் வழிபாடு செய்யலாம். வெள்ளிக்கிழமை ஒன்பதாம் தேதி அன்றைய தினம் கருடாழ்வாரை வழிபாடு செய்து அவர்களுக்கு உரிய நெய்வேத்தியங்களை படைச்சு நாம் வழி வழிபாடு செய்யும்போது நமக்குரிய அருளாசிகள் நிறைந்து கிடைக்கும், துன்பங்கள் மாறுபடும், பயணங்கள் சிறப்பு பெறும், அருள்காசிகள் நிறைய பெற்று ஆயுள் கூடும் அப்படிங்கிறது தான் நான் அந்த கருட பஞ்சமி என்று நாம் வழிபாடு செய்யக்கூடியது. அன்றைய தினம் யாரும் மிஸ் பண்ணிடாம அன்றைய நாளில் இப்போ கருடாழ்வாரை வழிபாடு செய்ய முடியல அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக பெருமாளை வழிபாடு செய்யும்போது கருடாழ்வாரின் முழு ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அப்போது நாக சதுர்த்தி அன்று நாகரையும், வெள்ளிக்கிழமை வந்து கருட பஞ்சமி அன்று கருடாழ்வாரையும் நாம் வழிபாடு செஞ்சு நிறைந்த செல்வங்களை குறைவில்லாமல் பெற்று நீண்ட ஆயுளை பெற்று நலமோடு இருக்கணும். அதே போல் முக்கியமாக நாம் வாராகிக்கு வைக்கக்கூடிய வேண்டுதல் கடிதம்.
ஒரு சிறப்பான ஒரு நாளில் அம்பாளுக்கு உரிய பஞ்சமி நாளும் அன்றைய தினம்தான். கௌரி தான் அம்பாள், அம்பாள் தான் கௌரி. அன்றைய தினத்தில் அம்மாவுக்கு உரிய பூஜை முறைகள் நீங்கள் வீட்டில் செய்கிறவங்க சிறப்பாக செஞ்சு வழிபாடு செய்யலாம். ரெண்டு நாளும் விரதம் இருக்கணுமான்னு நினைக்கிறவங்க உங்களுடைய உடலினுடைய சூழ்நிலைக்கு தகுந்தவாறு விரதம் மேற்கொள்ளலாம்.
நாக
சதுர்த்தி அன்று நாகம்மாள் கோவிலுக்கோ புற்றுக்கோ நாங்கள் வழிபாடு செய்ய முடியல அப்படிங்கிறவங்க மஞ்சளிலே நாக உருவம் செய்து வீட்டிலேயே பால் வந்து டம்ளரில் வச்சு நம்மளுடைய பூஜை முறைகளை சிறப்பாக செய்யலாம். கருடாழ்வார் அதே மாதிரி தான். வீட்டில் ஒரு பெருமாள் படம் இருந்தால் போதும்.
கருவாய்
கருடாழ்வாரை நினைத்து அவருக்கு உரிய பதார்த்தங்கள் எது வேணும்னாலும், சர்க்கரை பொங்கலாக இருக்கட்டும், கொலக்கட்டை அவர் விரும்பி சாப்பிடக்கூடிய ஏற்றுக்கொள்ளக்கூடிய கொலக்கட்டையாக இருக்கட்டும், அவங்களுக்கு அந்த நைவேத்தியங்களை படைச்சு நம்மளுக்கு விரதம் இருக்க முடிஞ்சால் முடியலாம். இல்லை ஏதோ ஒரு நேரம் சாப்பிட்டு நம்மளுடைய விரதங்களை சிறப்பாக செஞ்சுக்கலாம். நீண்ட ஆயுளை தரக்கூடியது, ஆயுள் விருத்தியை தரக்கூடியது கருட பஞ்சமி தின வழிபாட்டு முறை. வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வாராகிக்கு நாம் எழுதக்கூடிய வேண்டுதல் கடிதத்தினுடைய அதிசிறந்த நாளும் அந்த திருநாள் தான். வெள்ளிக்கிழமை நாம் வாராகிக்கு வைக்கக்கூடிய வேண்டுதல் கடிதம் எப்பவும் போல புதன் வியாழன் இந்த இரண்டு தினங்களும் உங்களுடைய கடிதங்களை எழுதுங்க. மிக எளிமையான முறையில் உங்களுடைய குறைகளை எழுதுங்க.
புத
புதனும் வியாழனும் எழுதுங்க. வெள்ளிக்கிழமை வேண்டுதல் எழுதக்கூடாது. வெள்ளிக்கிழமை எழுதுறவங்களுக்கு வேண்டுதல் வைக்க முடியாது. எப்பவும் போல கடிதங்களுக்கு உண்டான காணிக்கை உங்களுடைய கடிதங்கள் கீழே கொடுக்கப்படக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணாமல் உங்களுடைய குறைகளை எளிய முறையில் அனுப்பிட்டு காணிக்கை அனுப்பிய ரசீதை அனுப்பிடுங்க. உங்களுடைய குறைகள் எப்பவும் போல் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஐந்து மணிக்கு அம்மா நேரலையில் உங்களுடைய கடிதங்களை வாராகியினுடைய திருப்பாதத்தில் சமர்ப்பிச்சுட்டு கடிதங்களை உங்கள் முன்னாடி நான் வாசிப்பேன். அம்மாவினுடைய அருளாசிகளை சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளவு இருக்குது. எத்தனையோ அற்புதங்களை எத்தனையோ மக்களுக்கு வீடு தேடி சென்று அருளாசிகள் புரிவதற்கு நாகலட்சுமி வாராகிக்கு இணை எதுவுமே இல்லைன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு அம்மாவினுடைய அந்த அருளாசி எல்லோருக்கும் நிறைந்து கிடைக்கட்டும் என்ற அருளாசியோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.